புதிய அலுவலகம் திறந்துள்ள விஜய் டிவி புகழ் ரக்ஷன். ஸோ அவரே போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக பிரபலமானவர்களில் ஒருத்தர் தான் விஜய் ரக்ஷன். இவர் பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட சேர்ந்து தொகுத்து வழங்கின விதம் ரசிகர்களை பயங்கரமாக கவர்ந்துச்சு. இதனால் அடுத்தடுத்த சீசன்களையுமே பார்த்தீங்கன்னா இவங்களே தொகுத்து வழங்கினாங்க. தொகுப்பாளராக இருந்த ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போது நடிகராகவும் கலக்கிட்டு வராரு. தேசிங்கி பெரியசாமி இயக்கத்தில் வெளியான கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களினுடைய கவனத்தை ஈர்த்தாரு. சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர் மறக்குமா நெஞ்சம் அப்படிங்கிற படத்தில் கதையோட நாயகனாகவே நடித்தார். தன்னுடைய சினிமா பயணத்தில் கடின உழைப்பின் மூலியமாக முன்னேற்றத்தை கண்டுட்டு வர ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ புது ஆஃபீஸ் ஒன்று திறந்திருக்கிறாரு. அங்கே தன்னுடைய மனைவி அண்ட் அம்மாவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோயுமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு இப்போ பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா ரக்ஷனுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.